நம்ம திருநெல்வேலி திருமண்டல பேராயர் பர்னபாஸ் ஐயாவுக்கு ஆள் உயர மாலை. சும்மா சாதாரண மாலை இல்லைங்க, காசு துட்டு மணி அதால் செய்யப்பட்ட ஆள் உயர மாலை. அடுத்து நம்ம பேராயர் ஐயா பேராயர் அம்மா படம் பொறித்த குட்டி சலை. இப்படி சபை மக்கள் பேராயர் ஐயாக்கு இப்படிலாம் கிஃப்ட் கொடுக்காங்க. இப்போ நம்ம கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, திருநெல்வேலி திருமண்டலம் எதை நோக்கி செல்கிறது? சிடிஇ ரேனியஸ் ஐயா, பிஷப் கால்டுவெல் ஐயா, சாராட்டக்க அம்மா, இவங்க எல்லாரும் தன் தேசத்தை விட்டுட்டு, தன் தேசத்துல உள்ள சொந்தங்களை விட்டுட்டு நம்ம திருநெல்வேலிக்கு வந்து இங்க அவங்க சொந்த காசுல பல இடங்களை வாங்கி நம் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக தியாகமாக வாழ்ந்தார்கள். ஆனா இப்போ இருக்கிற பேராயரை பாருங்க, சபை மக்கள் தெரியாம கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சிலையையும் இந்த பண மாலையையும். பேராயர் ஐயா என்ன சொல்லியிருக்கணும்? இந்த பணத்தெல்லாம் எடுத்து உண்டியல்ல போடுங்க, இந்த சிலையெல்லாம் உடைச்சு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். இதெல்லாம் வேதாகமத்துக்கு எதிரானது அப்படிங்கிறத பேராயர் ஐயா சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு அம்மாவை கூட்டிக்கிட்டு பல்ல காட்டிட்டு இந்த மாலையை வாங்கிட்டு இருக்காப்புல. இதன் மூலம் எனக்கு லஞ்சம் கொடுத்தாதான் நான் எதுனாலும் செய்வேன் அப்படின்னு பேராயர் ஐயா சொல்றாங்களா என்னன்னு தெரியல. இதை குறித்து கண்டிப்பாக பேராயர் ஐயா விளக்கம் கொடுத்தாகணும். அந்த மாலையில் உள்ள எல்லா ரூபாயும் எடுத்து உண்டியல்ல போடணும், இல்லைன்னா ஒரு தரித்திரருக்கு உதவணும். அதுதான் உண்மையான கிறிஸ்தவம். அதை விட்டுட்டு தன்னையே கடவுள் போல் காண்பிப்பது கிறிஸ்தவத்துக்கு எதிரானது. இந்த செயல் மிகவும் கண்டனத்துக்குரியது. பேராயர் ஐயாவும் பேராயர் அம்மாவும் மனம் திரும்ப வேண்டும் அப்படின்னு எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. முக்கியமாக திருநெல்வேலி திருமண்டலத்துக்காக ப்ரேயர் பண்ணிக்கங்க. Okay, bye.